நமஸ்காரம். உங்களின் வழிகாட்டி ஜோதிடர் மலர்கொடி, நாமக்கல்லிலிருந்து. இன்னைக்கு நம்ம பார்க்க போற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோமுக தீர்த்தம். அப்ப கோமுக தீர்த்தம் அப்படி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு கோவிலின் கருவறையிலிருந்து வெளியேறும் அபிஷேக நீர் கோவிலின் பின்புறமாக வரும், அதுதான் கோமுக தீர்த்தம். அப்ப இருபத்தி ஏழு நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அந்த கோமுக நீரை பயன்படுத்துவதன் மூலம் தங்களின் அனைத்து விஷயங்களிலும் வெற்றி பெறலாம். அப்ப அந்த கோமுக நீரை எப்படி எந்த நட்சத்திரக்காரர்கள் எந்த வழியில் பயன்படுத்தலாம் அப்படிங்கிற பதிவு தான் இந்த பதிவு. இந்த பதிவை நம்ம பார்ப்போம். அப்ப என்ன பண்ணோம் அப்படின்னா, கருவறையில் சிலைகள் பார்த்தீங்க அப்படின்னா கருங்கல்லினால் வடிவமைக்கப்பட்டது எல்லா சிலைகளுமே எல்லா ஊர்களிலும். அப்ப இந்த கருங்கல்லினால் ஏற்பட்ட சிலைகளுக்கு பால் மற்றும் அபிஷேகம் செய்வதனால் அந்த அபிஷேகம் செய்வதனால் அந்த அபிஷேகம் செய்யப்பட்ட பொருள்கள், அந்த திரவியங்கள் வெளியேறும்போது அதற்கு அபரிமிதமான ஒரு மருத்துவ குணம் ஏற்படும். அதனால்தான் அந்த கோமுக தீர்த்தத்திற்கு அவ்வளவு ஒரு சிறப்பு. அப்ப அந்த தெய்வீக சக்தியும் பல கோடி மடங்கு அதிகரிக்கும். அப்ப இது போன்ற அபிஷேகம் செய்யப்படும் தினத்தின் நட்சத்திரத்திற்கு, அப்ப என்ன என்னோட நட்ச என்னென்ன நட்சத்திரத்திற்கு நம்ம சொல்றோமோ அந்த நட்சத்திரக்காரா அந்த நட்சத்திரத்தில் பிடிக்கப்படும் கோமுக நீரை பயன்படுத்துவதின் மூலம் தங்களின் அனைத்து தோஷங்களிலிருந்தும் தன்னை காப்பாற்றிக் கொள்ளலாம். அப்போ அஸ்வினி நட்சத்திரம், அப்ப அஸ்வினி நட்சத்திரத்துல பிறந்தவா அஸ்வினி நட்சத்திரம் வரும் நாளில் இந்த கோமுக நீரை பயன்படுத்துவதனால் கடுமையான கண் திருஷ்டி தோஷம் விலகும், கெட்ட கனவுகள் வராது, கனவில் புலம்புவார்கள், இனிமேல் புலம்ப மாட்டார்கள், தூக்கத்தில் உளறுபவர்களின் உளறல்கள் நின்றுவிடும். நிறைய குழந்தைகள் நைட்ல தூங்குறச்சா உளறிண்டே இருப்பா, சில குழந்தைகள் புலம்பின்டே இருப்பா. அப்ப நீங்க அஸ்வினி நட்சத்திரத்தை பிடித்து வந்த நீரை அந்த குழந்தைங்க மேல தெளிச்சு இல்லைன்னா அந்த சிக்கல்கள் விலகும். இந்த மாதிரி பிரச்சனை உள்ளவா அஸ்வினி நட்சத்திரத்தன்று பிடித்துட்டு வந்த நீரை தெளிக்கிறச்ச இந்த கண் திருஷ்டி தோஷம் விலகும். அப்ப அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மட்டும்தான் தெளிக்கணும்ன்ற அவசியம் அல்ல. இந்த பிரச்சனை உள்ளவா அந்த நட்சத்திரத்தன்று பிடித்துட்டு வந்த நீரை நீங்க தெளிக்கிறச்ச ஒரு அபரிமிதமான ஒரு பலன் ஏற்படும். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா பரணி நட்சத்திரம், மரண பயம் நீங்கும். கார்த்திகை நட்சத்திரம், பிரிந்திருக்கும் தம்பதியர் ஒன்று சேர்வர். இரத்த உறவுகள் பிரிந்திருந்தால் ஒன்று சேர்வார்கள், உறவு முறை நன்முறையில் கிடைக்கும். அடுத்து ரோகிணி நட்சத்திரம், குழந்தைகளுக்குண்டான குழந்தைகளின் மீது ஏற்படும் பயம் நீங்கும். ஒவ்வொரு வீட்டுல குழந்தைகள் மேல பயப்படுவா இல்லையா, அந்த பயம் விலகும்.
அனுஷியா தேவி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தேவி இருந்தா. அனுஷியா தேவி இந்த ரோகிணி நட்சத்திரத்துல பிடித்த நீரை, அபிஷேக நீரை பல யுகங்கள் முறைப்படி பூஜை செஞ்சு வந்து வந்ததனால், பூஜை செய்ய வந்ததனால் யாருக்கு? மகாவிஷ்ணுவுக்கு, மகாவிஷ்ணுவின் அவதாரமான ஸ்ரீ தத்தாத்திரேயரை மகனாக பெற்றாள். அனுஷியா தேவிக்கு குழந்தைகள் இல்லை. அப்ப இந்த கோமுக நீரை பிடிச்சிட்டு வந்து வழிபட்டுட்டே வந்ததுனால தத்தாத்திரேயரையே மகனாக பெற பாக்கியம் பெற்று விட்டாள். அடுத்து பாத்தீங்கன்னா மிருகசிரிஷ நட்சத்திரம், பேய் பில்லி சூனியம் ஏவல் இந்த பயம் விலகும். அடுத்து பார்த்தீங்கன்னா திருவாதிரை நட்சத்திரம், இறப்பதற்கு முன்பு இந்த நட்சத்திரத்தில் பிடிக்கப்பட்ட அபிஷேக நீரை அருந்தினால் சிவபதவி நிச்சயமாக கிடைக்கும், சொர்க்கலோகம் சென்றிடுவா. அடுத்து பார்த்தீங்கன்னா புனர்பூசம் நட்சத்திரம், திருமண தடங்கல்கள் விளங்கிடும். நிறைய பிரச்சனைகள் உண்டு இல்லையா? அப்ப இதை செய்யறச்ச திருமண தடை விலகும், மாங்கல்ய பலம் கூடும். திருமணம் செய்யும் போது, அதாவது தாலி கட்டுறச்ச தம்பதி மீது தெளிப்பது மிகவும் விசேஷம். அடுத்த நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா புனர்பூசம். அடுத்தது பூசம் நட்சத்திரம். பூசம் நட்சத்திரம் பசுவின் மீது தெளித்தால் அனைத்து பாவங்களும் தீர்ந்துவிடும். ஆயிலை நட்சத்திரம் ஆயுதங்கள் மீது தெளித்தால் ஆயுதங்களுடைய தோஷங்கள் விலகும். மகம் நட்சத்திரம் இயற்கையான முறையில் உயிர் பிரியும், விபத்தினால் உயிர் பிரியாது, அந்த பயம் வேண்டாம். ஆக வாழும்போது ஒவ்வொரு மகம் நட்சத்திர தினத்தன்றும் இதை நாம தெளிக்க விபத்திலிருந்து தப்பிவிடுவோம். ஒவ்வொரு மாதத்திலும் மகம் நட்சத்திரம் வரும் அல்லவா, அந்த அந்த பிடித்த நீரை மக நட்சத்திரத்துல நீங்க தெளிச்சுட்டே வந்தாலும் அவ்வளவு பெரிய பயம் விலகிடும். அடுத்து பார்த்தீங்கன்னா பூரம் நட்சத்திரம், வைத்தியர்கள் செய்யும் தொழில் இடையூறு விலகும். டாக்டர்ஸ், வைத்தியம், ஜோதிடம் இந்த பயம் விலகும். மேக்சிமம் நாகதோஷம் விலகும், மிகப்பெரிய தோஷம் விலகும். அடுத்து உத்தர நட்சத்திரம், கடன்காரர்களின் தொல்லை படிப்படியாக நீங்கும். காலபுருஷனுக்கு ஆறாவது வீடு கன்னி, அங்க உத்தர நட்சத்திரம் ஆரம்பிக்கும், சிம்மத்திலே ஆரம்பிக்கும், உத்தரத்திலே ஆரம்பிக்கும். அப்ப கடன்காரர்களின் தொல்லை நீங்கும். அஸ்த நட்சத்திரம் ருது தோஷங்கள் விலகும். அப்ப வீட்டுல வந்து நம்மளோட குழந்தைகள் ஏஜ் அட்டன் பண்றா இல்லையா, அந்த தோஷம் விலகிடும். அப்ப ருது தோஷம் பண்றப்ப என்ன டைம் என்ன விஷயம் எதுவுமே தெரியாது இல்லையா, அப்போ அந்த நட்சத்திரத்துல நீங்க தெளிச்சீங்கன்னா ருது தோஷம் விலகும். சிக்கலான பிரச்சனையில கூட ஒரு உதவி கிடைக்கும் இந்த நீரை நீங்க தெளிச்சா. அடுத்து சித்திரை நட்சத்திரம், அறுவடைக்கு முன்பு, இப்போ ஒரு விவசாயம் பண்றச்ச அறுவடை செய்யறச்ச அதற்கு முன்பே இந்த நீரை நீங்க வந்துட்டு அபிஷேக நீரை கொண்டு போய் வயல்ல தெளிச்சீங்க அப்படின்னா அமோகமான விளைச்சலும் வருமானமும் கிடைக்கும்.
அடுத்த நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா சுவாதி நட்சத்திரம். புதிய புடவை ஆடைகள் மீது தெளித்துவிட்டு பயன்படுத்த ஆரம்பிக்கலாம். உறவுகளுக்கு அன்பளிப்பாக கொடுப்பதற்கு வாங்கி வைத்திருக்கும் பொருட்களின் மீதும் தெளிக்கலாம். அதன் பிறகு எப்போது வேண்டுமானாலும் அன்பளிப்பாக தரலாம். உறவுகள் நீடிக்கும். அடுத்து விச விசாகம் நட்சத்திரம். கடைகள், உங்களோட ஆபீஸ், நிறுவனம், தொழிற்சாலை, உங்களுடைய கஜானா இதிலெல்லாம் தெளிக்கிறச்ச அமோகமான வரவு கிடைக்கும். அடுத்து அனுஷ நட்சத்திரம். திருமண தடை நீங்கும். நிச்சயத்தவர்கள் திருமணத்திற்கு முன்பே தலையில் தெளித்தால் திருமண தடை விலகும். கேட்டை நட்சத்திரம். குழந்தைகளுக்கு பரீட்சை காய்ச்சல், போட்டி காய்ச்சல் அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைகள் அவதிப்படுவா. அப்ப இந்த நீரை தெளிச்சிங்கன்னா அவளுக்கு வந்து மனோதைரியம் ஏற்படும். இந்த போட்டி காய்ச்சல், பரீட்சை காய்ச்சல் ஏற்படாது. அடுத்து மூல நட்சத்திரம். வாகனங்களின் சாவி மீது, கீ மீது நீங்க தெளிச்சீங்கன்னா விபத்து நடக்காம தடுக்கலாம். விபத்து ஏற்படாது. விபத்தினால் ஒரு பயம் இருந்துட்டே இருக்கும்போது இது தெளிக்கிறச்ச உங்களுக்கு அந்த பயம் விலகிரும். அடுத்து பூராட நட்சத்திரம். கஜானாக்களிலும், கஜானாக்கள்னா உங்களுடைய பணம் போடும் பெட்டி தான் கஜானா, அதன் மீதும் அங்க ஆபீஸ்ல நீங்க எழுதுற பேனாலாம் வச்சிருப்பேன் இல்லையா, அதன் மீதும் தெளிக்கவும். தெளிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு ஒரு அபரிமிதமான துன்பத்திலிருந்து விலகிற பாக்கியம் ஏற்படும். பூராடம் தான் போராடம், போராட்டம் அது விலகும். உத்திராடம் நட்சத்திரம். விசக்கடிகள் இராது. தூக்கத்தில் பயந்து அலறவோ கீழவோ கீழே விழவோ மாட்டார்கள். உத்திராட நட்சத்திரம் காலபுருஷனுக்கு மகரத்தில் ஆரம்பிக்கும் நட்சத்திரம், இரண்டாம் பாதத்தில். அப்ப கர்ம பிரச்சனைகள் விலகும். உத்திராட நட்சத்திரம் உணவு பஞ்சம் வரவே வராது. அது இன்றைய காலகட்டத்தில் மிகவும் தேவை. அவிட்ட நட்சத்திரம் உங்களுடைய கல்லூரி, ஆபீஸ் இந்த இடங்கள்ல நீங்க தெளிச்சாலும் ஒரு நன்மை கிடைக்கும். இந்த இடத்துல உங்களுக்கு ஒரு ஜாப் கிடைக்கணும் அப்படின்னு நீங்க முடி முடிவு பண்ணீங்க அப்படின்னா நீங்க தெளிச்சுட்டு போறப்ப உங்களுக்கு அந்த ஜாப் நிலைக்கும். அந்த இடத்துல நீங்க ஜாப் செய்வேல். சதய நட்சத்திரம் எதிரிகளின் கூட்டத்தில் சிக்கவே மாட்டோம். சதய நட்சத்திரம் நூறு கூட்டம் கொண்ட நட்சத்திரம், துன்பம் குறையும். அடுத்து பூரட்டாதி நட்சத்திரம். நீங்க அயல்நாடு செல்றச்ச, விமானத்துல போறச்ச, இல்ல வெளியூர் போறச்ச, தூர பயணம் போறச்ச இந்த நீரை நீங்க கொண்டு போனீங்கன்னா உங்களுக்கு துன்பம் ஏற்படாது. இல்ல தெளிச்சுட்டு போனாலும் யோகம், இல்ல அதையே எடுத்துட்டு போனாலும் உங்களுக்கு ஒரு பிரச்சனை வரவே வராது, நன்மை நடக்கும். அடுத்த நட்சத்திரம் பூரட்டாதி நட்சத்திரம் முடிஞ்சிருச்சு. அடுத்து பாத்தீங்கன்னா உத்திரட்டாதி நட்சத்திரம். சிவில் ஆர்கிடெக்ட், அடுத்து பார்த்தீங்கன்னா சிவில் கான்ட்ராக்டர்கள், தெளிக்க நல்ல வருமானம் ஏற்படும். இந்த ரெண்டு தொழில் பண்றவாளுக்கும் இது ஒரு யோகத்தை கொடுக்கும். ரேவதி, தினசரி வாழ்க்கையில் ஏற்படும் பிரச்சனைகள் விலகும், தீ விபத்து ஏற்படாது. இதுல என்ன பார்த்தீங்கன்னா, கங்கையை விட புனிதமான கோமுக தீர்த்தனை இறக்கும் தருவாயில் உள்ளவர்களின் தலையில் தெளித்து அவரின் வாயில் சில துளிகளை பருகச் செய்தால் அவரின் பாவங்கள் விலகும் என்ற கூற்று உண்டு. அதனால் இந்த கோமுக தீர்த்தத்தை பயன்படுத்தி நமது வாழ்க்கையில் அனைத்து பிரச்சனைகளையும் தீர்த்து கொள்ளலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் அஸ்ட்ரோ வெண்ணிலா சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. என்னுடைய WhatsApp number nine five eight five nine seven five four nine seven. நன்றி, நமஸ்காரம். வாழ்க வளமுடன்.